ஆஸ்திரேலியா மண்ணில் சூரியவன்ஷி Vaibhav இதுக்கு முன்னாடி பிரைன் லாரா அவர் நிகழ்த்தியிருந்த நானூறு ரன்கள் வரலாற்று சிறப்புமிக்க அந்த சாதனையை ஒத்த ஆளாக நின்று, அதுவும் கடைசி நேரத்தில் ஒரே ஒரு விக்கெட்டை கையில் வச்சுக்கிட்டு போராடி யாரும் நிகழ்த்த முடியாமல் இருந்த இந்த வரலாற்று சாதனையை வெறும் பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்ஷி Vaibhav ஆஸ்திரேலியா மண்ணில் அவங்களுக்கு எதிராக விளையாண்ட மேட்ச்ல தற்போது Vaibhav அவர் நிகழ்த்தியிருக்காரு. ஸோ அந்த மேட்ச்ல என்னென்ன சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துச்சு, கடைசி விக்கெட்டை வச்சுக்கிட்டு எப்படி Vaibhav இந்த ரெக்கார்டை அவர் நிகழ்த்தினாரு, முக்கியமாக Vaibhav அவர் இந்த ரெக்கார்டை நிகழ்த்திடக்கூடாது அப்படின்னு ஆஸ்திரேலியா பிளேயர்கள் அவங்களும் என்னென்னலாம் தில்லுமுள்ளு செஞ்சு பார்த்தாங்க, எல்லாத்தையும் கடந்து Vaibhav எப்படி இந்த மிகப்பெரிய சாதனையை அவர் நிகழ்த்தினாரு, ஸோ மொத்த விவரத்தையும் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம இந்தியா அண்டர் நைன்டீன் அதே போல் ஆஸ்திரேலியா அண்டர் நைன்டீன் இரண்டு அணிகளுமே தற்போது ஆஸ்திரேலியா மண்ணில் ஃபஸ்ட்டு ஓடிஐ மேட்ச், அதுக்கப்புறமா இப்போ டெஸ்ட் மேட்ச், இந்த இரண்டு தொடர்களையுமே தற்போது விளையாண்டுக்கிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி ஓடிஐ ஆட்டங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. நம்ம இந்திய அண்டர் நைன்டீன் ஆஸ்திரேலியா அண்டர் நைன்டீனுக்கு எதிராக விளையாண்ட மூன்று ஓடிஐ மேட்ச் தொடர்களையுமே நம்ம இந்திய அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் அப்படிங்கிற விதத்தில் ஆஸ்திரேலியா அண்டர் நைன்டீனை துவம்சம் செஞ்சு அபாரமான வெற்றியை இந்த அண்டர் நைன்டீன் ஓடிஐ தொடரில் நம்ம இந்தியா அடைஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த தொடருக்கு ஆயுஷ் மாத்ரே அவர் தான் இந்திய அணியின் கேப்டனாக இருந்தாலும் இந்த தொடரில் அதிக ரன் எடுத்த ஒரு பேட்ஸ்மேன் பிளேயராக சூரியவன்ஷி Vaibhav அவர் மட்டும்தான் இருந்திருக்காரு. இப்படி இருக்க ஓடிஐ தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ டெஸ்ட் தொடர் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் தொடர் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துலேயுமே கூட நம்ம இந்திய அணி அவங்க தான் அபாரமான வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதுவும் எப்படிப்பட்ட வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்னிங்ஸ் ஐம்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அண்டர் நைன்டீன் அணியை நம்ம இந்திய அண்டர் நைன்டீன் அணி தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ இது ஆஸ்திரேலியா அண்டர் நைன்டீன் அவங்களுடைய அந்த கிரிக்கெட் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளியாக தான் இந்த தோல்வி பார்க்கப்படுது. ஸோ அதை தொடர்ந்து தற்போது இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் துவங்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்திய அண்டர் நைன்டீன் அதே போல் ஆஸ்திரேலியா அண்டர் நைன்டீன் இரண்டு அணிகளுமே டூ டே டெஸ்ட் மேட்ச், அதாவது வார்ம் அப் மேட்ச் மாதிரி ஆஸ்திரேலியாவில் விளையாண்டுருக்காங்க. ஸோ இந்த ஆட்டத்தில் தான் டாஸ் ஜெயிச்ச ஆயுஷ் மாத்ரே ஃபஸ்ட்டு நாங்களே பேட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்தார். ஆனால் ஆயுஷ் மாத்ரே மூன்று பந்துக்கே ஃபஸ்ட்டு ஓவர்லேயே க்ளீன் பவுல்டு ஆகி டக் அவுட் ஆகி வெளியேறினார். ஸோ இந்த ஆஸ்திரேலியா தொடர் முழுக்கவே எடுத்துக்கிட்டோம்னா ஆயுஷ் மாத்ரே அவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன்சியாக இருக்கட்டும், அதே போல் பேட்டிங்காக இருக்கட்டும், மோசமான பர்ஃபார்மன்ஸை தான் ஆயுஷ் மாத்ரே வெளிப்படுத்திக்கிட்டு வராரு.
ஆனால் மறுமுனையில் ஓப்பனராக இறங்கின சூரியவன்ஷி Vaibhav அவர் ஃபேஸ் பண்ண இரண்டாவது ஓவர், அதுக்கப்புறமா நான்காவது ஓவர். ஸோ இது டெஸ்ட் மேட்ச் தான், டூ டே டெஸ்ட் மேட்ச் தான். ஆனாலுமே டெஸ்ட் மேட்ச் மாதிரி விளையாடாமல் இரண்டாவது ஓவரில் பன்னெண்டு ரன், நான்காவது ஓவரில் பத்து ரன், இப்படி அடுத்தடுத்துன்னு சூரியவன்ஷி Vaibhav அவர் பேட்டிங் பண்ண எல்லா ஓவர்களையுமே சிங்கிள் டபுள்லாம் பெருசாக எடுக்கல. ஆனால் அடித்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவருக்கு ஒரு ஃபோர் இல்லைனா ஒரு சிக்ஸ், இரண்டு பவுண்டரிகளாவது கன்சிஸ்டண்ட்டாக சூரியவன்ஷி Vaibhav ஆரம்பத்தில் இருந்து அவர் ரன்னை உயர்த்திக்கிட்டே தான் இருந்தார். ஆனாலுமே இந்திய அணி பக்கம் மறுமுனையில் வந்த பேட்ஸ்மேன்கள் அவங்களுக்கு தான் என்னமோ பார்த்தீங்கன்னா இந்த பிச் ஒரு பவுலிங் பிச் மாதிரி ரன் எடுக்க கஷ்டப்பட்டாங்க. முக்கியமாக பாலை பேட்டில் டிஃபென்ஸ் வைக்கவே ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. பால் ஒவ்வொரு பாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேட்டில் படுற மாதிரி எட்ஜி படுற மாதிரி கீப்பர் கேட்ச் போயிடுது. இப்படி அடுத்து அடுத்து நம்ம இந்திய பேட்ஸ்மேன்கள் அவங்க ஃபேஸ் பண்ண எல்லா பாலுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் ஆஸ்திரேலியா போலர்கள் அவங்க பாலை ஃபேஸ் பண்ணாங்க. ஆனால் சூரியவன்ஷி Vaibhav அவர் விளையாடுறது மட்டும் வேற பீச் மாதிரி இருக்குது. போடுற எல்லா பாலையுமே பார்த்தீங்கன்னா one day match, T twenty match மாதிரி சர்ரு சருன்னு அசால்ட்டாக சிக்ஸர்களை பறக்க விட்டார். இதன் காரணமாக டெஸ்ட் மேட்ச்லேயே அறுபத்தி ஐந்து பந்துக்கே சூரியவன்ஷி Vaibhav அவருடைய அந்த செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணியிருந்தார். ஆனால் மறுமுனையில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் பொட்டு பொட்டுன்னு விக்கெட்டுகளை இழந்துக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக ஒரு ஓவரில் எல்லாம் இரண்டு விக்கெட்டுகள் விழுந்து நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் சூரியவன்ஷி Vaibhav செஞ்சுரி அடிச்சிட்டாரு. ஆனால் மொத்த ஸ்கோரே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கூட எடுக்கல. அதுக்குள்ளேயே விக்கெட் என்னமோ நான்கு விக்கெட்டுகள் விழுந்துடுச்சு. அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்தாலும் Vaibhav கொஞ்சம் கூட பயப்படாமல் அசராமல் அவருடைய அந்த ஃபாஸ்ட் பேட்டிங்கை விளையாண்டுக்கிட்டே இருந்தார். இப்படி இருக்க திரிவேடி நடுவில் வந்து திடீர்னு சூரியவன்ஷி Vaibhav அவருக்கு செம்மையான சூப்பரான நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு. Vaibhav two hundred double ஹண்ட்ரடை நெருங்கி போயிட்டு இருக்கப்ப திரிவேடி இந்த பக்கம் அவரும் அரை சதம் அடித்து இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்திக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டே டீ பிரேக் வருது. Vaibhav அதுக்குள்ளேயே அவருடைய டூ ஃபிஃப்டி ரன்னை கடந்து இன்னைக்கு டே முடியறதுக்குள்ளே எப்படியாவது ஃபோர் ஹண்ட்ரட் ரன் எடுத்துடணும் அப்படின்னு Vaibhav போடுற பால் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் அசால்ட்டாக ஹெலிகாப்டர் ஷாட், ஹுக் ஷாட் இப்படி எல்லா ஷாட்டுமே அசால்ட்டாக சூரியவன்ஷி Vaibhav சிக்ஸர் பவுண்டரிகளை பறக்க விட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ மறுமுனையில் திரிவேடி விக்கெட் இழக்காமல் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருந்ததால் கரெக்டாக டீ பிரேக் கடைசி ஓவரில் தான் Vaibhav அவருடைய த்ரீ ஹண்ட்ரட் ரன்னையும் இந்த மேட்ச்சில், அதுவும் முதல் நாள் தான் நடக்குது, அப்போவே டீ பிரேக்குக்கு முன்னாடியே த்ரீ ஹண்ட்ரட் ரன்னை Vaibhav கம்ப்ளீட் பண்ணார். ஸோ இப்படி இருக்க லாஸ்ட் செஷன் மீண்டும் பேட்டிங் பண்ண வந்தாங்க திரிவேடி, அதே போல் Vaibhav. ஸோ இதில் திரிவேடி வந்த ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட்டை இழந்ததால் நம்ம இந்தியனின் விக்கெட் முந்நூற்றி எழுபது ரன் இருக்காங்க. ஆனால் ஏழு விக்கெட்டுகள் அந்த இடத்துல விழுந்துருச்சு. ஸோ இதனால் Vaibhav அவருடைய அந்த நானூறு கனவை கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ரொம்ப பெரிய கேள்வி இருந்துச்சு. ஏன்னா வரக்கூடியவங்க எல்லாருமே சின்ன சின்ன பேட்ஸ்மேன்கள், பந்து போடுறவங்க தான். அவங்கள வச்சுக்கிட்டு Vaibhav எப்படி ஹண்ட்ரட் ரன் அடிப்பார் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல தான் Vaibhav கொஞ்சம் அவர் பேட்டிங் ஸ்டாட்டிக்ஸ் அந்த ஸ்டைலை இது வரைக்கும் விளையாண்ட ஸ்டைலை விட இப்போ வேறு ஸ்டைலில் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு.
அதிகபட்சம் பவுலர்கள் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் தராமல் கடைசி பாலில் சிங்கிள் இல்லைனா அஞ்சாவது பாலில் சிங்கிள், ஏன்னா அது வரைக்கும் பெருசாக சிங்கிள் எடுக்காத Vaibhav இனிமேல் சிங்கிள்ஸை எடுத்துக்கலாம் அப்படின்னு நான்காவது பந்து, அஞ்சாவது பந்து, முக்கியமாக கடைசி பந்து, இந்த மாதிரியான பாலில் சிங்கிள்கள் எடுத்துக்கிட்டு ஓவரின் முதல் பந்து, இரண்டாவது பந்து, மூன்றாவது பந்து மட்டுமே பிக் ஷாட் அடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தார் Vaibhav. ஸோ இப்படி இருக்க கரெக்டாக முந்நூற்றி ஐம்பது ரன் எடுக்கிறப்ப மீண்டும் இந்திய அணி பக்கம் எட்டாவது விக்கெட் விழுது. ஸோ இன்னும் இரண்டு விக்கெட் தான் கையில் இருக்குது அப்படிங்கிறதால Vaibhav அவருக்கே டென்ஷன் வர ஆரம்பிச்சிடுச்சு போல. கரெக்டாக முந்நூற்றி ஐம்பது அடிக்கிறப்ப அந்த சிங்கிள் எடுக்க போகிறப்ப பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் ஒரு ரன் அவுட்டில் சிக்கி அவுட் ஆயிருப்பார். ரொம்பவே ஜஸ்ட்டில் இருந்து ஒரு மைல்டு பாயிண்டில் இருந்து தான் ரன் அவுட்டில் இருந்தே Vaibhav அவரே தப்பிச்சிருப்பார். இப்படி இருக்க இரண்டு விக்கெட் கையில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஏற்கனவே விளையாண்ட அதே பிளானோட ரன்னை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தின Vaibhav கடைசியாக முந்நூற்றி எண்பது ரன் எடுத்திருக்காரு. ஆனால் மறுபக்கம் நின்ற பேட்ஸ்மேன் கிளீன் போல்டு ஆயிட்டாரு. இன்னும் அந்த ஓவர் முடியறதுக்கு இன்னும் அஞ்சு பந்து மிச்சம் இருக்குது. அதாவது அந்த ஓவர் ஃபுல்லாக அஞ்சு பால் ஃபேஸ் பண்ணணும். வரக்கூடிய பேட்ஸ்மேன் கடைசி பேட்ஸ்மேன் Vaibhav முந்நூற்றி எண்பதில் இருக்காரு. நானூறு ரன்கள் எடுப்பாரா எடுக்க மாட்டாரா அப்படின்னு பார்க்குற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹார்ட் பீட், டென்ஷன், பிபி எல்லாமே எகிரி போயிடுச்சு. ஆனாலுமே கடைசியாக அங்கே வந்த பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு பாலை பேட்டில் தட்டி விட்டுட்டு ஒரு சிங்கிளை எடுத்து கொடுத்துட்டாரு வைபவுக்கு. ஸோ இனிமேல் கடைசி விக்கெட் பேட்ஸ்மேனை அவரை விளையாட வைக்கக்கூடாது, மிச்சம் இருக்கிற இருபது ரன்னையுமே நம்மளே எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் போட்ட Vaibhav அந்த ஓவர் கடைசி பந்தில் சிங்கிள் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பின் பவுலர் தான் பார்த்தீங்கன்னா அடுத்த ஓவரை போட வந்தார். அந்த ஒரே ஓவரில் Vaibhav, அதாவது கடைசி விக்கெட் தான் பார்த்தீங்கன்னா கையில் இருக்குது. அந்த ஓவரில் தைரியமாக மூன்று ஃபோர் ஒரு சிக்ஸர் அடித்தார். ஸோ இதனால் ரொம்ப ஈஸியாக பதினெட்டு ரன் எடுத்த Vaibhav அந்த ஓவரின் கடைசி பந்தில் ரொம்ப சிம்பிளாக ஒரு சிங்கிள் எடுத்துக்கிட்டு Vaibhav அவருடைய அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரன்னை கம்ப்ளீட் பண்ணார். ஸோ ஓப்பனராக இறங்கி கடைசி வரைக்கும் முக்கியமாக கடைசி இரண்டு மூன்று விக்கெட் அந்த விக்கெட்டை கையில் வச்சுக்கிட்டே Vaibhav சுமார் நூறு ரன்கள் அவர் மட்டுமே அவருடைய அந்த ஸ்கோர் ஃபோர் ஹண்ட்ரட் ஆகிறதுக்காக அடித்து எடுத்திருக்காரு. கையில் இருந்த விக்கெட்டுகள் என்னமோ பார்த்தீங்கன்னா இரண்டோ ஒன்று தான். அதை வச்சுக்கிட்டே பயங்கரமான டென்ஷன், பிபி, அந்த நெருக்கடியான கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை கரெக்டாக கையாண்ட Vaibhav அவருடைய இந்த நானூறு ரன்னை கம்ப்ளீட் பண்ணார். ஸோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த ஓவரில் ஒரு டபுள் ரன் எடுத்துகிட்டு Vaibhav கடைசி விக்கெட்டாக அவரே அவுட் ஆயிட்டார். ஆனாலுமே Vaibhav ஓப்பனராக இறங்கி அவர் நானூறு ரன்கள் அடித்தது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. அதாவது ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் போட்டப்போ ஓப்பனர் மாதிரி விளையாண்டாரு. மிடில் ஓவர்கள் ஆர்டர்களில் பார்ட்னர்ஷிப் போட்டப்போ ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் மாதிரி விளையாண்டாரு. கடைசி நேரத்தில் லோ ஆர்டர் பேட்டிங் பார்ட்னர்ஷிப் போட்டப்போ கூட ஒரு லோ ஆர்டர் பேட்ஸ்மேன் மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எந்த நேரத்தில் எந்த இடத்துல நம்ம பேட்டிங் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கடைசியாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க சாதனை. லாரா அவருடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணி இந்த நானூறு ரன்னை, அதாவது லாரா அவர் ஃபோர் ஹண்ட்ரட் அடிச்சதுக்கு அப்புறமா அஃபிஷியலாகவும் சரி அன்அஃபிஷியலாகவும் சரி யாருமே நானூறு ரன்னை தொட்டதே கிடையாது. ஆனாலுமே Vaibhav இந்த ரெக்கார்டை தற்போது ஆஸ்திரேலியா மண்ணில் அண்டர் நைன்டீன் டீமுக்கு எதிராக நடந்த இந்த வார்ம் அப் மேட்ச்சில் Vaibhav இந்த சாதனையை, லாரா அவருடைய சாதனையை ஒரு பதினான்கு வயது சிறுவனாக தற்போது சூரியவன்ஷி Vaibhav அவர் முறியடிச்சிருக்காரு. ஸோ Vaibhav அவர் முறியடிச்ச அந்த தருணமே தற்போது ஆஸ்திரேலியா கிரிக்கெட் ஜாம்பவான்கள் பல பேரும் கூட Vaibhav அவருடைய இந்த ஸ்கில் திறமையை தற்போது பாராட்டிக்கிட்டு வராங்க. ஸோ Vaibhav அவருடைய இந்த லாரா அவருடைய சாதனையை பிரேக் பண்ண இந்த சாதனையை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.